அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஷமாஇல் அத்திர்மிதி பாடத்துடைய 23வது தொடரிலே இன்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மா ஜாஅ ஃபி சிஃபதி ஹுப்ஸி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்ட ரொட்டியுடைய தன்மை எவ்வாறு இருந்தது, நபி அவர்களுடைய சாப்பாடு எவ்வாறு இருந்தது என்ற பாடத்தை தான் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த பாடத்துக்கு கீழால 8 ரிவாயத்துகள் பதியப்பட்டிருக்கின்றன. அருமையானவர்களை, இந்த ஒவ்வொரு ரிவாயத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது ஈருலக தலைவர், சன்மார்க்க போதகர், சர்தாரே தோ ஆலம், தாஜுல் மதீனா ரஹ்மத்துல்லில் ஆலமீன், 350 கோடிக்கு மேற்பட்ட முஸ்லிம்களுடைய இதய துடிப்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாப்பாடு எந்த அளவுக்கு எளிமையாக இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அந்த அளவுக்கு ஆச்சரியமான ரிவாயத்துகள் நபி அவர்களுடைய எளிமையான சாப்பாடை பற்றி வருகிறது. முதலாவது ரிவாயத் அருமையானவர்களை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரிவாயத் செய்கிறாங்க, மா ஷபிஅ ஆலு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் குப்ஸி ஷஈரி யௌமைனி முத்ததாபிஐனி ஹத்தா குபித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுதே என்னுடைய கண்ணெல்லாம் கலங்குகிறது. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமை இருந்திருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை தொடர்ச்சியாக 2 நாட்கள் வாட்கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டியை நபி அவர்களுடைய குடும்பம் வயிறார சாப்பிட்டது கிடையாது என்று ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அருமையானவர்களே, ஈருலக தலைவர் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க முடியும், எப்படியெல்லாம் வெரைட்டி வெரைட்டியான வித்தியாசமான சாப்பாடுகளை நபி அவர்கள் சாப்பிட்டு இருக்க முடியும். அப்படி இருந்தும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மனைவி என்ன சொல்றாங்க, நபி அவர்கள் வஃபாத்தாகும் வரை, நபி அவர்கள் மரணிக்கும் வரை தொடர்ந்து 2 நாட்கள் வார்கோதுமை, அதாவது கோதுமையினால் செய்யப்பட்ட ரொட்டியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயிறு நிரம்ப சாப்பிட்டதும் கிடையாது, அவருடைய குடும்பத்தாரும் சாப்பிட்டது கிடையாது என்று கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு ஒரு எளிமையான வாழ்க்கை அருமையானவர்களே. அடுத்த ரிவாயத் அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மா கான யஃதுலு அன் அஹ்லி பைத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குப்ஸு ஷஈர். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டாரிடத்தில் இந்த வார்கோதுமை ரொட்டி மீயாமல் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் தொடர்ந்து அவர்கள் 2 நாட்கள் சாப்பிட்டது கிடையாது, ஒரு இரவு சாப்பிட்டிருப்பார்கள். அப்படி இருந்தாலும் மிகுதமாக இருக்காது, அந்த அளவுக்கு அவர்கள் பசியினால் அனைத்தையும் சாப்பிட்டிருப்பார்கள் என்பதாக ஹஜ்ரத் அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆச்சரியமான ரிவாயத் வருது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க தெரியுமா? கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யபீத்து அல் லயாலியல் முத்ததாபிஅத தாவியன் ஹுவ வ அஹ்லுஹு. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் தொடர்ச்சியாக பல நாட்கள் பட்னியின் காரணமாக, சாப்பாடு இல்லாததின் காரணமாக இரவை கழித்திருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. லா யஜிதூன அஷாஅன், இரவுடைய எந்த ஒரு சாப்பாடையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதனால இரவிலே பட்னியாக பசியோடு நபியவர்களும் நபியவர்களுடைய குடும்பத்தாரும் இவ்வாறு இரவை கழித்திருக்கிறார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, வகான அக்ஸரு ஹுப்ஸிஹிம், அந்த நபி அவர்களுடைய வீட்டாருடைய ரொட்டியில் அதிகமானது ஹுப்ஸ ஷஈர், வார் கோதுமை ரொட்டியாகத்தான் இருந்தது என்று கூறுகிறார்கள். அவர்களுடைய சாப்பாடை இந்த கோதுமை ரொட்டித்தான், அதுவும் பூர்த்தியாக அவர்களிடத்தில் இருக்காது. 2 நாட்கள் தொடர்ச்சியாக கூட இந்த கோதுமை ரொட்டியை சாப்பிட்டது கிடையாது என்று கூறுகிறார்கள். யோசித்து பாருங்கள், அவர்களுடைய அதிகமான சாப்பாடே இந்த கோதுமை ரொட்டி தான், அதுவும் அந்த ரொட்டியை தொடர்ந்து 2 நாட்கள் கூட சாப்பிட்டிருக்க மாட்டார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு ஒரு எளிமையான வாழ்க்கை என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்த ஒரு ரிவாயத், சஹ்லிபுனு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்கிறாரு, அக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நகிய யானி அல் ஹுவ்வாரா, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர் ரக கோதுமை மாவினால் செய்யப்பட்ட ரொட்டியை சாப்பிட்டிருக்கிறார்களா என்று கேட்கிறார். உயர் ரக நம்பர் 1 குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அந்த மாவினால் செய்யப்பட்ட உணவை, ரொட்டியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டிருக்கிறார்களா? உடனே சஹ்லிப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மா ரஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நகிய ஹத்தா லகிய அல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல. அல்லாஹ் அக்பர். என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் வரை, அப்படி என்றால் நபி அவர்கள் மரணிக்கும் வரை உயர் ரக ரொட்டியை கண்ணால் கண்டது கூட கிடையாது என்று கூறுகிறார்கள். ஈருலக தலைவருடைய நிலையை பாருங்கள். உயர் ரக ரொட்டியை நபி அவர்கள் மரணிக்கும் வரை கண்ணால் கண்டது கூட கிடையாது. உடனே அந்த மனிதர் சஹ்லிப்னு சஅத் அஸ்ஸாஇதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறாரு, ஹல் கானத் லக்கும் மனாஹிலு அலா ஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த மாவை சலிக்கக்கூடிய மாவெறிகள் எதுவும் உங்களிடத்தில் இருக்கவில்லையா என்று சொன்ன நேரத்தில் இந்த சஹாபி சொன்னாங்க, மா கானத் லனா மனாஹிலு, எங்களிடத்திலே எந்த மாவரியும் இருக்கவில்லை. உடனே அந்த மனிதர் திருப்பி கேட்கிறார், கைஃப குந்தும் தஸ்தஊன பிஷ்ஷைர், அப்ப அந்த கோதுமையை நீங்கள் எவ்வாறு செய்வீர்கள் என்று சொன்னால், மாவை எடுத்தால் அதிலே சில அழுக்குகள் இருக்கும், இதே போல கட்டி கட்டியாக சில விடயங்கள் இருக்கும், அதை சலித்து தான் எடுப்பார்கள். இந்த மனிதர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறாரு, கைஃப குந்தும் தஸ்தஊன பிஷ்ஷைர், இப்படியாப்பட்ட நிலைமைகள் இந்த கோதுமையில் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி அதை செய்வீர்கள், அந்த ரொட்டியை நீங்கள் எப்படி சாப்பிடுவீர்கள் என்று ஆச்சரியப்பட்டு கேட்டோன இந்த சஹாபி சொன்னாரு, குன்னா நன்ஃபுஹு, நாங்கள் அந்த மாவை எடுத்து நாங்கள் வாயால் ஊதுவோம், ஃபயதீரு பறக்க வேண்டியதெல்லாம் பறந்துவிடும். சும்ம நஅஜினுஹு, பிறகு எஞ்சிருக்கக்கூடிய அந்த மாவை நாங்கள் பிணைந்து ரொட்டி சுட்டுக் கொள்வோம் என்பதாக இந்த சஹாபி அந்த மனிதருக்கு தெளிவுபடுத்தினார்கள். எப்படியாப்பட்ட ஒரு காலம் அருமையானவர்களே! சாப்பாடிலே எளிமையாக இருந்தாலும் ஈமானில் ஸ்ட்ராங்காக இருந்த காலம் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹைருல் குரூனி கர்னி, நூற்றாண்டுகளில் மிக சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு என்று நபி அவர்கள் சொன்னார்கள். காரணம் என்ன? உலகத்துடைய பசியை விட ஆஹிராவுடைய பசியுடைய தேவைத்தான் அவர்களுக்கு அதிகமாக இருந்தது. ஈமானுடைய பசியிலே இருந்தவர்கள் சஹாபாக்கள். கண்ணியமானவர்களே, அடுத்த ரிவாயத் ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மா அக்கல நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹிவானின், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேசையின் மீது அமர்ந்து சாப்பிட்டது கிடையாது. வலாஃபி சுகுர்ஜத்தின், சுகுர்ஜா என்பது சிறிய பாத்திரத்துக்கு சொல்லப்படும், இந்த பாத்திரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டது கிடையாது. இதே போல வலா ஹுபிஸ லஹு முரக்ககுன், மிருதுவான எந்த ரொட்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தயாரிக்கப்படவில்லை என்று ஹதரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அருமையானவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த காலத்தில் ரொட்டி கொஞ்சம் அதிகமாக வெந்துவிட்டால், முருகிவிட்டால் அவருடைய முகமே மாறிவிடும். அல்லது அந்த ரொட்டி வேகாமல் லைட்டா பச்சையாக இருந்தால் அந்த ரொட்டியை தூக்கி வீசிவிடுவார்கள், இதெல்லாம் ஒரு சாப்பாடா என்று அதிலே குறையை காண்பார்கள். ஆனால் அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படியாப்பட்ட உணவு கொடுக்கப்பட்டது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லோ தரத்திலே இருந்த அந்த கோதுமையுடைய ரொட்டியை சாப்பிட்டிருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு ஹுபிஸ லஹு முரக்ககுன், மிருதுவான சொஃப்டான ரொட்டி கூட தயாரிக்கப்பட்டதில்லை. உடனே ஹதரத் கதாதத் இப்னு திஆமா சதூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முக்கியமான மாணவர் கேட்கிறாங்க, ஃபஅலாம கானு யஅகுலூன், சரி மேசையும் இருக்கல்ல, இதே போல பாத்திரமும் இருக்கல்ல, அப்ப எப்படி நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், எதன் மீது வைத்து நீங்கள் சாப்பாடை உண்டீர்கள் என்று கேட்ட நேரத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, அலா ஹாதிஹி சுஃபர், இதோ இது போன்ற விரிப்புகளை விரித்து அதற்கு மேலால் ரொட்டியை வைத்து நாங்கள் சாப்பிடுவோம் என்று அதற்கு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அடுத்த ரிவாயத் ஹதரத் மஸ்ரூக் பின் அஜ்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மிக முக்கியமான ஒரு மாணவர். இவர் சொல்றாரு, தஹல்து அலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நான் சென்றேன். ஃபதஅத் லி பிதஆமின், எனக்காக வேண்டி அவர்கள் சாப்பாட்டை வரவழைத்தார்கள். வகாலத், அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், மா அஷ்பஉ மின் தஆமின் ஃபஅஷாஉ அன் அப்கிய இல்லா பகைத்து, சொல்றாங்க, நான் எப்பொழுதெல்லாம் வயிறு நிரம்ப சாப்பாடு அருந்துவேனோ அந்த சந்தர்ப்பத்திலே நான் என்னை அறியாமல் அழுது விடுவேன் என்று ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். உடனே நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, லிம, ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? சாப்பாடு தான் வயிறு நிரம்ப கிடைத்து விட்டதே, அப்படி இருக்க எதற்காக வேண்டி நீங்கள் அழ வேண்டும் என்று நான் கேட்டதற்கு ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அஸ்குரு அல் ஹாலத்தில்லத்தி ஃபாரக அலைஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்யா. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவை, இந்த உலகத்தை விட்டு பிரிந்த அந்த நிலைமை எனக்கு ஞாபகம் வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்வார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, மா ஷபிஅ மின் குப்ஸின் வ லஹ்மின் மர்ரத்தைன் ஃபீ யௌமின். அல்லாஹு அக்பர். ஒரே நாள்ல இரண்டு தடவை ரொட்டியும் இறைச்சி கறியையும் சேர்த்து ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயிறு நிரம்பி சாப்பிட்டது கிடையாது என்று கூறுகிறார்கள். இந்த நிலை எனக்கு ஞாபகம் வரும், அதை நினைத்து என்னை அறியாமலேயே எனக்கு கண்ணீர் வந்துவிடும் என்று கூறுகிறார்கள். அருமையானவர்களே, ஒரே நேரத்தில் இரண்டு சாப்பாடு ரொட்டியும் மாமிசமுமாக இருக்காது, அதன் மூலமாக நபியவர்கள் வயிறு நிரம்பியது கிடையாது என்று சொன்னால் எப்படியாப்பட்ட ஒரு எளிமையான வாழ்க்கையை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அடுத்த ரிவாயத் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, மா ஷபிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் குப்ஸி ஷஈரி யௌமைனி முத்ததாபிஐன் ஹத்தா குபித. நபி அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் வரை தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் வாட்கோதுமையினால் செய்த ரொட்டியின் மூலமாக நபி அவர்கள் வயிறு நிரம்பியது கிடையாது என்று கூறுகிறார்கள். கடைசி ரிவாயத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா அக்கல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹிவானின். நபி அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் மேசையின் மீது அமர்ந்து சாப்பிட்டது கிடையாது. வலா அகல ஹுபுசன் முரக்ககன் ஹத்தா மாத்த. நபி அவர்கள் மரணிக்கும் வரை மிருதுவான ரொட்டியையும் சாப்பிட்டது கிடையாது என்று கூறுகிறார்கள். சொஃப்டான எந்த ஒரு ரொட்டியும் நபி அவர்கள் வாழ்க்கையிலே சாப்பிட்டது கிடையாது. இது தான் வாழ்க்கை அருமையானவர்களே. எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சரித்திரத்திலே இடம் பிடித்தவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உயரிய பண்புகளை நம்முடைய பண்புகளாக மாற்றுவானாக. கட்டாயம் ஷமாயிலை படிக்க வேண்டும் அருமையானவர்களே. நபி அவர்களுடைய வாழ்க்கையை அணு அணுவாக படித்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக படித்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.